வணக்கம் மக்களே. நம்ம வந்து மூணாவது நாள் 2 மணி நேரம் ஃப்ளைஓவரில் ட்ரைனிங் கொடுப்போம். இந்த ஃப்ளைஓவர் ட்ரைனிங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்குள்ளே இருக்கிற மாலுங்கள், Phoenix mall, VR mall, Forum mall அப்படின்ற மாலுங்களுக்கு உள்ளே போகும்போது எப்படி ஓட்டுறது. மாலுங்களுக்குள்ளே கீழே இறங்குறது ஈஸி, இறங்கிடலாம், பிரேக் பிடிச்சி கூட இறங்கிடுவீங்க பிகினராக இருக்கிறவங்க. ஆனால் அதுவே நீங்கள் மேலே ஏறும்போது ரேம்பில் ஏறணும். எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் நல்லா ஏறிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு பைட்டிங் பாயிண்ட்னா என்னென்னு புரியும். ஆனால் பிகினருக்கு புரியாது. அப்போது பைட்டிங் பாயிண்ட்டுனா என்ன, அதை தான் நம்ம வந்து இந்த ஃப்ளைஓவரில் சொல்லிக் கொடுப்போம். ஃப்ளைஓவரில் சொல்லிக் கொடுக்கும்போது சென்னைக்குள்ளே இருக்க மாலுங்களில் நீங்கள் எப்படி ஓட்டணும், ஹில் ஸ்டேஷனில் எப்படி ட்ரைவ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவோம். மாலுங்களுக்குள்ளே போகும்போது நீங்கள் மேலே ஏறுறீங்க ரேம்பில், உங்களுக்கு முன்னாடியும் கார் இருக்கும், பின்னாடியும் கார் இருக்கும். ஒரே நேரத்தில் டிராஃபிக் ஜாம் ஆகிடும், ரேம்ப்லேயே டிராஃபிக் ஜாம் ஆகும். ஜாம் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற காரு கொஞ்ச நேரம் கழித்து மூவ் ஆகிடும். நீங்கள் மூவ் பண்ணும்போது பிரேக்லேருந்து கால் எடுத்தால் கார் வந்து பின்னாடி இறங்கி பின்னாடி இருக்கிற காரில் இடிச்சிரும், சண்டே ஆகிடும். ஸோ அதனால் நம்ம காரை பின்னாடி இறங்காமல் ஃப்ரண்ட்டுக்கு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஃப்ளைஓவர் ட்ரைனிங். இந்த ஃப்ளைஓவர் ட்ரைனிங்கில் நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்க மாலுங்களை எப்படி ஈஸியாக ஓட்டணும், ஹில் ஸ்டேஷன் போனீங்கன்னா எப்படி ஈஸியாக ஓட்டுறது, அதுக்கப்புறம் நம்ம இன்ச் பஞ்சாக நகர டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறது அப்படின்றத முழுசாக புரிய வைக்கிறது தான் இந்த ஃப்ளைஓவர் ட்ரைனிங். இந்த ஃப்ளைஓவர் ட்ரைனிங் வந்து கம்பல்சரி எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது தெரியலனா உங்களால் ஹில்ஸில் ட்ரைவ் பண்ண முடியாது, மாலுங்களுக்குள்ளே ஓட்ட முடியாது, டிராஃபிக்கில் ஓட்டும்போது கார் அடிக்கடி ஆஃப் பண்ணுவீங்க. அதனால் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டுங்க. Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. எப்போவுமே பயிற்சி உங்கள் காரில் எடுங்க. அப்போ தான் எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் தைரியமாக அந்த காரை ஓட்ட முடியும். நீங்கள் வேறொரு காரில் பயிற்சி எடுத்துகிட்டு இந்த காருக்கு வந்தீங்கன்னா அப்புறம் இந்த காரில் வரும்போது அது புதுசாக தெரியும், பயம் வரும், பதட்டமாக இருக்கும். அதனால் பயிற்சி எப்போவுமே உங்கள் காரில் எடுங்க. அப்போ தான் உங்களால் ஈஸியாக புரிஞ்சு அந்த கார் மேலே இருக்கிற பயம்லாம் போய் உங்களால் தைரியமாக ஓட்ட முடியும். நன்றி மக்களே.